Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Jairam Ramesh, Congress கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் இன்னைக்கு பக்காவாக ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. இன்னைக்கு மதியம் செகண்ட் செஷனில் வந்து அவர் சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம்னு என்கிட்ட சொல்லியிருந்தாரு. பார்த்தா 4:30 மணிக்கு அவர் ரிசைனிங் லெட்டர் கொடுத்துருக்காரு. இதுக்குள்ள என்ன நடந்துச்சு? இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவர் உடல்நலம் காரணம் காட்டி ரிசைன் பண்ணியிருக்காரு. அவர் உடல்நலம் சீக்கிரம் குணமாகி வர வாழ்த்துக்கள் அப்படின்னு வாழ்த்துக்களை போட்டிருக்கிறாரு. உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாருன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரீவியஸாகவே அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க, அடுத்த மாதம் நான் சர்ஜரி பண்ண போகிறேன், இந்த மாதம் தான் ஓய்வு பெற போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டு நடத்திருப்பாங்க. இது அவசர கதியில் எடுத்த காலையில் வந்திருக்காரு, மத்தியானம் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு. 25 லட்சம் வாக்காளர்கள் புதுசாக சேர்த்துருக்குறாங்க, 10 லட்சத்துக்கு வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு பீகார் எலெக்ஷன் பீகாரில். அப்போ இதை பற்றிலாம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் டைவர்ட் பண்ணுறதுக்காக
இப்போ இருந்தாலும் இப்போ இவர் விலகுனதுக்கு அப்புறம் யாரை பாஜக தேர்ந்தெடுக்கும்?
ஒரு 3 பேர் பேர் அடிபடுதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக கேரளா கவர்னராக இருக்கக்கூடிய ஆரிஃப் முகமது கான், தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணாமலை வருவாராங்கிற மாதிரியான இங்கே கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை வருவதற்கான வாய்ப்பு ஹானரபிள் போஸ்ட் தான். ஆனால் இவர் ஆக்டிவா இளைஞராக இருக்கிறார்.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்திய அரசு நிர்வாகமே வந்து ஒரு தலைகீழாக போயிட்டு இருக்கு. துணை ஜனாதிபதிய ராஜினாமா கடிதம் இன்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க ஜனாதிபதி. அறிக்கையில் சொன்ன விஷயம் வந்து மருத்துவ காரணங்களாக நான் ராஜினாமா செய்ய போறேன்னு சொன்னார். ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தா வேற விதமான தகவல்கள்லாம் வருது. என்ன நடக்குது சார்? இது என்ன பிரச்சனை, என்ன பின்னணி?
நேற்று இரவுலேருந்து டெல்லியே ஒரு அரசல் புரசலாக பல செய்திகள் போயிட்டுருக்கு. நமக்கு தெரிய இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சில பேர்த்த பேசினப்ப அவங்க ஒரு குழப்பமான மனநிலையில் தான் இருக்கிறாங்க. காலையில் அவர் அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணியிருக்கிறாரு, ராஜ்யசபா கூட்டத்தை அட்டன் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் ஈவினிங் வந்து சில அலுவல் விஷயமா பேசியிருக்கிறாரு. இதுக்கு முக்கியமாக ஜெயராம் ரமேஷ், காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் இன்னைக்கு பக்காவாக ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் நான் காலையில் பேசிகிட்டு இருந்தேன், இன்னைக்கு மதியம் செகண்ட் செஷனில் வந்து அவர் சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம்னு என்கிட்ட சொல்லியிருந்தாரு. பார்த்தா 4:30 மணிக்கு அவர் ரிசைனிங் லெட்டர் கொடுத்துருக்காரு. இதுக்குள்ளே என்ன நடந்துச்சு, இந்த 2 மணி நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வி. இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு மர்மமாகவே இருக்குது. 2-3 காரணங்கள் சொல்கிறாங்க. முக்கியமான காரணம், அவர் மருத்துவ காரணங்களுக்காக உடல்நிலையை காரணம் காட்டி அவர் வந்து ரிசைன் பண்ணியிருக்குங்கிறது வந்து அது வந்து நம்பும்படியாக இல்லை. ஏன்னா உடல்நிலையை காரணம் காட்டினா அவருக்கு ப்ரீவியஸாகவே அவங்க கொடுத்துருவாங்க, இந்த மாதத்தோட ரிசைன் பண்ணுறேன், அடுத்த மாதம் ரிசைன். காலையில் கூட்டத்துக்கு வந்தவர் மதியான கூட்டத்திற்கு ஷெட்யூல் பண்ணவர் சாயங்காலம் ரிசைன் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். அவரை நிர்பந்தப்படுத்தி அவரை ரிசைன் பண்ண வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது ஏதோ ஒரு காரணத்துக்காக நிர்பந்தப்ப. ஏன்னா சமீப காலமாக இந்த ஜெகதீஷ் தன்பர் அப்படிங்கிற நபர் வந்து ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒருத்தர்.
ஏற்கனவே அவையில் அப்படித்தான் இருப்பார்.
நாடாளுமன்ற அவைகள்லேயே அப்படிதான் இருக்காரு அவரு.
அவர் வெஸ்ட் பெங்காலினுடைய கவர்னராக இருந்தப்ப மிகப்பெரிய ஒரு தலைவலியை வந்து மம்தாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார். திடீர்னு எங்கேயாவது ஒரு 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 ஏரியாவுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணாமே போய் நின்று வரான். அங்கே போய் நின்றுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு அந்த கவர்மெண்ட் மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறது, கிரண்பேடி மாதிரி அங்கே பண்ணியிருக்காரு தொடர்ந்து.
புதுச்சேரி கிரண்பேடி மாதிரி
இத்தனைக்கும் பேசிக்காக வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர், அடிப்படையில் ஒரு வழக்கறிஞராக இருந்தவர், நீண்ட காலம் ஒரு எம்எல்ஏ இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு, பல்வேறு பதவிகளில் இருந்து தான் வந்திருக்காரு. ஆனால் ஒரு அதிரடியான ஒரு கவர்னராக இருந்தவர். எப்பயும் பாஜக ஆளாத மாநிலங்களில் கவர்னர்களை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து பிறக்கி எடுத்து அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி பிறக்கி எடுத்து அனுப்பப்பட்ட ஆரிஃப் முகமது கானா இருக்கட்டும், ஜெகதீப் தன்பரா இருக்கட்டும், RN ரவியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு பிறக்கி எடுத்து அனுப்பப்பட்ட ஆட்கள்ல அவர் ஒரு ஆள். அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே சமீப காலம் நிறையா சர்ச்சையாச்சு. இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய பிரேம்பல்னு சொல்லக்கூடிய முகப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய செக்குலரிசத்தை நீக்கணும், ஏன் அதை நீக்கக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய சர்ச்சையான கருத்துக்களை பேசினார். அதற்காட்டில் இன்னொரு கருத்து என்ன பண்ணார்னா, ஆளுநர்கள் அங்கே அந்தந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய மாநில அரசுகள் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களுடைய கோப்புகளை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அப்போ முதலமைச்சர் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாங்க. அதாவது ஆளுநர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் 3 மாதத்துக்குள்ள அந்த மாநில அரசுகள் அனுப்பக்கூடிய கோப்புகளுக்கு வந்து நீங்கள் வந்து முடிவெடுக்கணும். ரெண்டாவது முறை அனுப்பிச்சிங்கன்னா 40 நாளுக்குள்ள முடிவெடுக்கணுங்கிற ஒரு டைம் லைனை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படுறாங்க. அப்போ இவர் வார்த்தை சொல்கிறாரு, நீதிமன்றம் பெருசா மக்கள் மன்றம் பெருசா, யாருக்கு பவர் இருக்குங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை பேசி அது உச்சநீதிமன்றத்தில் பெரிய விவாதம் அது வந்து போய் பேசினாங்க.
நீதிபதிகளே அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த
அந்த மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு நபர் தான். அதிவேகம் ஆபத்து அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அதிவேகமாக போனது கடைசியில் அவருக்கே இப்போ வந்து ஆப்பா ஆபத்தா அப்படிங்கிறது தெரியல. இப்போ அவர் பதவி விலகலை சொத்து நிறையா சம்பவங்கள் சொல்கிறாங்க. இது முக்கியமாக சொல்லக்கூடிய காரணம் வந்து அந்த இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு அவர் இணைந்து போகிற சில விஷயங்கள்ல இவர் தனிப்பட்ட கருத்துக்களை முரண்பாடுகளை வச்சிருக்கிறாரு. ஒரு நீதிபதி தெரியும், கட்டுக்கட்டாக அவர் பணம் மாட்டினாரு, அவரை நீக்குவதற்காக ஒரு விவாதம் நடந்துச்சு, அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு, யஷ்வந்த் அனுமதி கொடுத்துருக்காருன்னு பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து அரசாங்கத்தினுடைய நெருக்கமாக இல்லாமல் இருந்தனால ஒரு சில விஷயங்கள் முரண்பட்டதுனால அவரை வந்து ரிசைன் பண்ண வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் முதல் தகவல்.
எதிர்கட்சி கொடுத்த ஒரு சில நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டாருங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பேசப்படுது.
இல்லை, எதிர்கட்சிகள் கொடுத்த ஒரு சில விஷயத்துக்கு விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது ஒரு தகவல் சொல்றாங்க. அது வந்து ஒரு புரோட்டோகால் தான். அது மேஜராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாத்தையுமே
அதுவுமே வந்து இந்த யஸ்வந்துக்கு எதிரான அந்த நடவடிக்கைகள் எடுக்க சொல்லி எதிர்கட்சி கொடுத்த அந்த நோட்டீஸ் தான்.
விவாதங்களுக்கு எடுக்க சொல்றாங்க.
நடவடிக்கை எடுக்க முடியாது. விவாதங்களுக்கு டைம் கொடுங்க, பேசுறதுக்கு டைம் கொடுங்க. எதிர்கட்சியில் கேட்ட விஷயங்களுக்கு ஒரு சில விஷயங்களுக்கு அவர் அப்போ அப்ரூவ் பண்ணிட்டாரு. அதுக்காக வந்து இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக வந்து ஒட்டுமொத்தமாக அவர் ரிசைன் பண்ணக்கூடிய அளவுக்கு போறாரு, ரிசைன் பண்ண படப்பைக்க வட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு போகாது. இதுக்கு பின்னாடி ஒரு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அவர் முற்றிலுமாக அவர்களோடு பல விஷயங்களில் முரண்பட்டு இருந்தால்தான் இந்த மாதிரியான ஒரு முடிவெடுப்பதற்கு அவரும் போவார், இல்லை அவர் முடிவெடுக்க அவரை வச்சிருப்பாங்க. இது ரெண்டு தான் நடந்திருக்கும். அப்போ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம காரண பாயிண்ட் அவுட்டாக சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ அங்கேருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. அது நேற்று இருந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் பிரதமர் இது சம்பந்தமாக வாய் திறக்கல, வாழ்த்து சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு வாழ்த்து சொல்லியிருக்கு.
இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவர் உடல்நலம் காரணம் காட்டி ரிசைன் பண்ணியிருக்காரு. வாழ்த்து இது வரைக்கும் பேசலைன்னு அவர் காலில் ஒரு ட்வீட்டை போட்ட பிறகு இப்போ என்ன சொல்றாருன்னா, அவர் உடல்நலம் சீக்கிரம் குணமாகி வர வாழ்த்துக்கள் அப்படின்னு வாழ்த்துக்களை போட்டிருக்கிறாரு. இது ஒட்டுமொத்தமாக இன்னொரு விஷயமும் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா, தன்கருக்கு வந்து 75 வயசு ஆக போகுது, முடிய போகுது. அந்த 75 வயசு என்னன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த பைலா பிரகாரம் 75 வயசுக்கு மேலே உள்ளவங்க அரசியல் இருக்கக்கூடாது. அதை வந்து இதை பிரதமரை கார்னர் பண்ணி தான் இதை பண்ணுறாங்க. அப்போ அடுத்த செப்டம்பரில் அவருக்கு 75 வயசு முடிய போகுது. அப்போ அதுக்கு முன்னோட்டமாக ஆர்எஸ்எஸ்னுடைய ஃபோர்ஸில் தான் ரிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு அங்கேயும் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் ஒரு பெரும் விவாதமாக இது மாறி இருக்குது.
இப்ப இவர் விலகிட்டாரு அந்த 75 வயசுனா மோடியும் அந்த நிபந்தனைக்கு உள்ள அந்த உள்ள
இல்லை, ஆல்ரெடி அந்த பிளான் அவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து. அதாவதுனா 75 வயசுக்கு மேலே
இல்ல, இப்ப அது RSS ஒரு கையில எடுக்காதா பாருங்க, துணை ஜனாதிபதி விலகிட்டாரு, 75 வயசு ஆயிடுச்சு.
அதைத்தான் சொல்கிறாங்க. உதாரணமாக இவரை ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே ரிசைன் பண்ண வச்சு அதை நாங்கள் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதான் உங்களுக்கும் அதே மாதிரி தான் அப்ளிகபிள், நீங்களும் ரிசைன் பண்ணுங்கன்னு அவர் சொல்ல வைக்கிறாங்க. இதனால தான் சமீப காலமாக அவர் வந்து தொடர்ந்து பயணமே போயிடுறாரு, பெருசாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவலும் குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு பயணம் பண்ணிட்டே இருக்கிறாரு, பெருசான விஷயங்களில் வந்து கலந்துக்கிறதில்ல, விவாதத்துக்கு கலந்துக்கிறதில்ல, பல விஷயங்கள் சொல்கிறதில்ல அப்படின்னு. இப்போ இதை வந்து ஒரு உதாரணமாக வைத்து நீங்கள் ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது.
துணை ஜனாதிபதி இந்த மாசமே வந்து ஒரு 10ஆம் தேதி பேசின ஒரு கூட்டத்துல வந்து ஆகஸ்ட் 27, 2027 ஆகஸ்ட்ல நான் ஓய்வு பெற்றுருவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது எந்த காரணத்துக்கு கொண்டும் மாறலாம்ங்கிற அந்த கருத்தையும் 10ஆம் தேதி அவர் பதிவு செஞ்சுட்டாரு. செஞ்சு ஒரு 10 நாள் கூட ஆகல, இன்னைக்கு இது பண்ணிட்டாங்க.
காலையில் அவை நடந்திருக்கு. காலையில் ஜெயராம் ரமேஷ், காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் காலையில் பேசியிருக்கிறாரு. செஷன் முடிஞ்சு மத்தியானம் அதாவது கேன்டீனில் பேசியிருக்கிறாரு. அப்போல்லாம் அதை பற்றி எதுவுமே வாய் திறக்கல அவர். ஈவினிங் நடக்கக்கூடிய செஷனுக்கு அவர் அப்ரூவல் கொடுத்துருக்கிறாரு. 4:30 மணிக்கு கொடுத்தவர் 6 மணிக்கு ரிசைன், 2:30 மணிக்கு ரிசைன் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் விவாதமாச்சு. உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாருன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரீவியஸாகவே அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க, அடுத்த மாதம் நான் சர்ஜரி பண்ண போகிறேன், இந்த மாதம் நான் ஓய்வு பெற போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டு நடத்திருப்பாங்க. இது அவசர கதியில் எடுத்த காலையில் வந்திருக்காரு, மத்தியானம் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்.
இப்போ ஆனால் இந்த 75 வயசு டார்கெட்டும் ஆர்எஸ்எஸ்ஸின் ஒரு கோணமாக கூட நம்ம பார்க்கலாம்.
இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் 100% இருக்குது. ஏன்னா 74, ஏன்னா அதுக்கு முன்னாடி வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷிக்கெலாம் நடந்திருக்குது. இந்த 75 வயசு டார்கெட்டை அவங்க வச்சிருக்கிறாங்க. ஏன்னா மோகன் பகவத்துக்கு 75 வயசு இந்த மாதத்தோட முடிய போகிறது, அவருக்கு அவருமே விலக போகிறாரு. அப்படிங்கும் போது அவங்க அதில் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. புதிய இளைஞர்களுக்கு வழிவிடணும், அடுத்த டீமை உருவாக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு அவங்களுடைய ப்ரோட்டோக்காலில் இருக்குது. அவங்க அதனால அதை நோக்கி தான் போகிறாங்க. அதுக்கு முன்னுதாரணமாக தன்கரை வந்து இவங்க ரிசைன் பண்ண வச்சிருக்கிறாங்களாங்கிறது மாதிரியான ஒரு சந்தேகமும் இருக்குது.
இந்த ராஜினாமா சர்ச்சையில் இருக்கக்கூடிய நேரத்திலேயே பாஜக என்னை நிராகரிக்கும் முன்பே நான் அதுலேருந்து விலகுறது நல்லதுங்கிறத சொன்னதா ஒரு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அந்த அது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். இது வரைக்கும் அவர் பொது வழியில் ஒன்றும் மூச்சை விடலை, வாய் திறக்கல. ஒரு ரெசிக்னேஷன் லெட்டர் மட்டும் கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் ஜனாதிபதி ஏற்றுக்கிட்டாரு. அது தொடர்ந்து இதுவரை எதுவுமே பேசலை. மற்ற இதுவரைக்கும் வேற அரசியல் கட்சி நிர்வாகிகள் யாரும் சம்மந்தமாக பேசலை, அவரும் பேசலை. இப்போ வரைக்கும் நடந்த விஷயம் அதுதான்.
இப்போ அந்த யஸ்வந்துடைய, நீதிபதி யஸ்வந்துடைய இந்த பிரச்சனையிலேருந்து தான் டார்கெட் செய்யப்பட்டிருக்காரா அப்படிங்கிற ஒரு கோணம் நம்ம.
இல்லை, 2-3 விஷயங்கள் சொல்கிறாங்க, அதுவும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அப்புறம் எதிர்கட்சிகள் கொடுத்த ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு அலோவ் பண்ணியிருக்கிறாரு, அதுவும் பட்டியலில் வந்திருக்கு. அதெல்லாம் கூட அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருவோம் வேறு தேவையில்லாமல் ராஜ்யசபாவில் அப்படிங்கிறதுனால அது காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்காக ரிசைன் பண்ணுற அளவுக்கு ஒரு போவாரா அப்படிங்கிறது இல்லை. ஏதோ ஒரு கான்வர்சேஷன் ரொம்ப வலுவாக நடந்திருக்கு. இவர் அந்த காலையில் செஷன் முடிஞ்ச பிறகு மதியானத்துக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அதில் ரொம்ப ஒரு மாதிரி ஹட்டாகி தான் அவர் இந்த முடிவுக்கு வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ அதே போல் வந்து பொதுவாக வந்து பாஜக சார்ந்த அந்த அரசியலுடைய அந்த அழுத்தம் காரணமாக அமைச்சர்களோ இவங்கெல்லாம் வெளியாகிறது வந்து ஒரு இயல்பாக நடக்கிற விஷயம். பட் ஜனாதிபதியே நடந்திருக்காரு அப்படின்னா இதை வைத்து எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான
எதிர்கட்சிகள் நிறைய குற்றச்சாட்டுகள் கேட்குறாங்க. ஏ ரமேஷ் பேசுகிறாரு, நம்மளுடைய சஞ்சய் ராவத், அதாவது உத்தவ் சிவசேனா கட்சியினுடைய உத்தவ் தாக்கரே பிரிவுடைய எம்பி சஞ்சய் ராவத் பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறார். இதில் நிறைய மர்மங்கள் இருக்குது, உடனடியாக வெளிப்படையாக தெரிவிக்கணும், முதல்ல பிரதமர் பேசணும், உடனே ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கமாக இது அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் அடுக்கிறார். அப்போ எதிர்கட்சிகள் இதை கேள்வி கேட்பாங்க. அதாவது நாடாளுமன்றம் மழைக்கால கூட்டத்தொடர் கூடி ஒரு நாளுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அப்படி ரிசைன் பண்ணுறதா இருந்தாருன்னா இதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தாருன்னா இவ்வளோ விவாதமாக இருக்காது. அப்போ இதை வைத்து வந்து வேறு பக்கம் டைவர்ட் பண்ணுறாங்களாங்கிறது நம்ம பார்க்கணும். இப்போ என்னென்னா, நாடாளுமன்றம் கூடியிருக்கு. ரெண்டு அவைகள்லையும் வந்து நிறைய விவாதிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எதிர்கட்சிகள் நிறைய கையில் வச்சிருக்கிறாங்க. டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், பீகாரில் வந்து இந்த சார் இதை பற்றின ஒரு பெரிய டிஸ்கஷனே போக வேண்டியது இருக்குது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அது அந்த எதிர்கட்சி தலைவர் தேசிய யாதவ் பேசியிருக்கிறாரு. அது இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டு அது பெரிய வைரல் ஆச்சு. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஓட்டிங் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே திருத்தி எழுதி போடுறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். 25 லட்சம் வாக்காளர்கள் புதுசாக சேர்த்துருக்குறாங்க. பல 20 10 லட்சத்துக்கு வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு பீகார் எலெக்ஷன் பீகாரில். அப்போ இதை பற்றிலாம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் டைவர்ட் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி ஒரு இப்போ நம்ம ரெண்டு கோணத்தையும் பார்க்கணும். ஜெகதீஷ் தன்பர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிற ரிசைன் பண்ண நிலைமையில் இருந்திருக்கலாம். அது ஏன் பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பித்த முத நாளே அவர் பண்ணுறாருன்னா, அப்போ இதை டைவர்ட் பண்ணி விட்டு ஒரு பரபரப்பாக வேற பக்கம் திருப்பி விடுறாங்களோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. நம்ம அப்படி தான் பார்க்கணும்.
புதுசாக இன்னொரு இஷ்யூ வரலாம், அது கூட இருக்கலாம்.
இல்லை, இப்போ முக்கியமான ஒரு இஷ்யூ என்னன்னா பீகார் எலெக்ஷன் நடக்கக்கூடிய அந்த தேர்தல் சார்ட் தான் முக்கியமான ஒரு விஷயம்.
சார்
அதை நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் பேசணுங்கிறாங்க, அதை பற்றி விவாதிக்கணுங்கிறாங்க, அது பெரிய அளவில் கேர பண்ண போகிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவங்களை திசை திருப்புறதுக்கு ஆல்ரெடி இவர் ரிசைன் பண்ணுற ஒரு முடிவில் இருந்திருக்கலாம். அதை நீங்கள் இப்போ பண்ணுங்க, இந்த நேரத்தில் பண்ணுங்க, எல்லா பக்கம் எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி போயிடுவாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக அவங்க இந்த மாதிரி டைவர்ட் பண்ணியிருக்காங்க நிறைய விஷயங்களை. பாராளுமன்றங்கள் நடக்கிற பல விஷயங்கள் டைவர்ட் பண்ணிடுவாங்க, இல்லாட்டி ஏதாவது தகராறு ஆரம்பிச்சுட்டு வெளியிட பண்ண வச்சுருவாங்க. அந்த வேலைகள் பண்ணுறாங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடியே தன்பர் வந்து ரிசைன் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருந்தாரா, இதை இந்த நேரத்தில் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களா, டைவர்ட் பண்ணுறாங்கிற கோணத்துலையும் நம்ம பார்க்க வேண்டியது.
இப்போ பாஜகவின் அழுத்தம் இன்னும் அழுத்தம் இருக்காங்கிறது ஒரு பல்வேறு சந்தேகங்கள் இருந்தாலும், இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து ஜனாதிபதி முர்மு கொடுத்த அந்த 14 மசோதாக்களோட இதுல வந்து அதுல விசாரணையை வந்து தீவிரப்படுத்துங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு
இல்லை, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய
அதை மாநிலங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் நீக்கம், ஒரு பக்கம் இந்த ஜனாதிபதியுடைய உத்தரவு. ஸோ இதெல்லாம் வேற ஒரு கோணத்துல கனெக்ட் ஆகுது இல்ல?
ஆமாம், கனெக்ட் ஆகுது. இப்போ இவர் தான் விமர்சனம் பண்ணார். விமர்சனம் பண்ண அன்னைக்கு அதை பற்றின தான் இன்னைக்கு 5 பேர் கொண்ட நீதிபதி தலைமையில் இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. விசாரணை என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு அந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமே கேட்டிருக்கு. அப்படிங்கும்போது அந்த விசாரணை வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. இவர் தான் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. நீதிமன்றம் ஏதாவது முடிவு எடுத்துருமோங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் காரணமாக இருந்தாலும் அவர் ரிசைன் பண்ணுறது வந்தால் ஏன் வந்து இப்போ பார்லிமெண்ட் செஷன் நடந்த அன்னைக்கே பண்ணணும்? முதல் நாள் பண்ணியிருக்கலாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்ச பிறகு ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு போயிருக்கலாம். அன்னைக்கே பண்ணுறப்போ ஒரு பரபரப்பான செய்தி இல்லை.
எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இல்லை.
அவர் மத்தியானம் வரைக்கும் பேசிட்டு இருக்காரு, இப்போ வரைக்கும் ஸ்டேபிளாக இருக்கிறாரு. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிஷன்லாம் ஒன்றும் போடல. அவர் அப்படி ஒரு சர்ஜரியே பண்ண போறாருன்னா ப்ரீவியஸாக அவங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டு தானே போவாங்க. ஒரே நாளில் காலைல போயிட்டு மத்தியானம் போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஏதோ நடந்திருக்கு. பல்வேறு சந்தேகங்கள் இவருடைய அந்த ரெசிக்னேஷன்.
அதே போல இவர் கொடுத்த உடனே ஏத்துக்கிட்டாங்க அந்த ராஜினாமாவை.
ஆமா, அது வந்து
மோடியும் வாழ்த்து சொல்லிட்டாரு, எல்லாரும் தலைவர்களும் வாழ்த்து சொல்ல.
இல்லை, அதை ஏத்துக்கிறாம போச்சுன்னா அது விவாதமாகும். அப்படி பார்க்கணும் நீங்க. அவர் ஏத்துக்கிறாம போனாங்கன்னா அவர் பேச ஆரம்பிப்பாரு.
அது விவாதம் மாறும்.
ம்.
சுமூகமாக முடிக்கணும்னா அவர் ஏற்றுக்கிட்டு தான் போக முடியும்.
ம்.
முடிச்சுட்டு அடுத்த லைனுக்கு அடுத்த மேட்டருக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி.
சரிப்பா, ஜனாதிபதி யாரா இருந்தாலுமே சரி, மெயின் பவருங்கிறது அமித்ஷாவும் மோடிங்கிறது தான் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க ஆல்மோஸ்ட்.
இல்லை, எந்த கவர்மெண்ட் இருந்தாலுமே பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட்டுங்கிறத வந்து ஒரு ரப்பர் ஸ்டாண்ட் மாதிரி தான் இருக்கிறாங்க.
அதுதான் இப்ப இருந்தாலும் இப்ப இவர் விலகுனதுக்கு அப்புறம் யாரை பாஜக தேர்ந்தெடுக்கும்?
ஒரு 3 பேர் பேர் அடிபடுதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக கேரளா கவர்னராக இருக்கக்கூடிய ஆரிஃப் முகமது கான். ஆரிஃப் முகமது கான் வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர். அவரை கொண்டு வந்து அவரை அங்கே போடணும், தேர்தல் வர பீகார் தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கோணத்தில் அவரை பார்க்குறாங்க. அப்புறம் 1-2 பேர் பேரும் அடிபடுது. அது நீங்கள் சமீபத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணாமலை வருவாராங்கிற மாதிரியான இங்கே கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அதுக்கெல்லாம் வந்து
அது வந்து ஒரு ஒரு ஹானரபிள் போஸ்ட் தான்.
ம்.
ஆனால் இவர் ஆக்டிவாக இளைஞராக இருக்கிறார் அப்படிங்கிறனால வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆரிஃப் முகமது கானுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
ஏன்னா இந்த செஷன்லேயே அவர் கொண்டு வந்துருவாங்க.
ம்.
பீகார் மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கார், பீகார் அரசியல் கிளம்பு.
ஆனா லிஸ்ட்ல இருக்கார் அண்ணாமலையும்.
அண்ணாமலை லிஸ்ட்டில் இல்லை. இங்கே இருக்கிற ஆட்கள் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் ரசிகர்கள் கிளப்பிட்டு இருக்காங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆரிஃப் முகமது கான் அப்புறம் வந்து இன்னும் சில பேர் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதில் முதல் பேராக இவர் இருக்கார், இஸ்லாமியர், பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்.
இஸ்லாமியர். இஸ்லாமியருங்கிறது வந்து ஒரு கோணமாகவும் நம்ம பார்க்கணும். இப்போ இஸ்லாமியர்கள் மேல நிறைய தாக்குதல் இந்த மாதிரி பாஜக அரசு செஞ்சுட்டு இருந்தாலும் இப்போ இந்த துணை பிரதமருங்கிறது வாய்ப்பு கிடைக்குமாங்கிறது ஒரு
இல்லை, பீகாரை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 12-15% ஓட்டு இருக்கு. அது எல்லாமே ஆர்ஜேடி தான்.
அதுதான் பீகார் தேர்தலுக்காக இவரை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கா?
பீகார் தேர்தல் தான். ஆரிஃப் முகமது கான் வந்து ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் பேரளவு இஸ்லாமியர் தான், தீவிரமான சங் பரிவார் ஆதரவாளர் தான் வச்சுங்களேன். இப்போ கேரளாவில் உட்காந்துட்டு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் இஸ்லாமியராகவும் இருக்கணும், அதே நேரத்தில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவராக இருக்கணும் அப்படிங்கிற ரெண்டாவது பீகார் தேர்தல் வரும்போது அங்கே ஒரு 10-15% ஓட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு நேற்று ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்கார், பீகாரை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ நிதிஷ்குமார் ஆக்கிருங்கிறார், நிதிஷ்குமாரை வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆக்கிருங்கிறார், பாஜகவை சேர்ந்த பீகாரை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ. அப்போ என்ன அவங்க பிளான் பண்ணுறாங்கன்னா, நிதிஷ்குமாரை மாநில அரசியலிருந்து நகட்டி விட்டு ஒட்டுமொத்தமாக அங்கே தன்னுடைய கையில் பீகார் அரசியலை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அது ஒரு பெரிய சர்ச்சை விவாதமாக போயிட்டு இருக்கு அவர் பேசினது. ஆக மொத்தம் ஒரு 4-5 பேர் நிதிஷ்குமார் பேர் சொல்கிறாங்க, ஆரிஃப் முகமது கான் சொல்கிறாங்க, எல்லாமே பீகாரை நோக்கி தான். ஆனால் அவர்கள் அப்படி தான் பண்ணுவாங்க. தேர்தல் நேரங்களில் தான் அந்த மாநிலங்களை திட்டங்களை அறிவிப்பாங்க, தேர்தல் நேரங்களில் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அமைச்சராக்குவாங்க, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க.
ஒருவேளை பாஜகவுடைய உண்மையான அழுத்தம் காரணமாக தான் ஜெகதீப் வந்து வெளியே போறாரு அப்படின்னா இது எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்?
மாற்றத்தினா மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, நீங்கள் எந்த உயரிய பதவியில் இருந்தாலும் நாங்கள் சொல்கிறது கேட்கணும். நீங்கள் இல்லைன்னா எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். அமைச்சராக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு எச்சரிக்கை எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை தான்.
ஒரு மிரட்டும் தோனி.
நாங்கள் சொல்கிறது நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் பிரசிடெண்டாக இருந்தாலும் சரி, வைஸ் பிரசிடெண்டாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த உயரிய பதவியில் இருந்தாலும் சரி, முப்படை தளபதியாக இருந்தாலும் சரி, நாங்கள் சொல்கிறது கேட்கலன்னா நீங்கள் ரிசைன் பண்ணி தான் போகணும். அந்த அளவுக்கு எங்கள் பவர் எங்கள்கிட்ட தான் இருக்குங்கிறத ஒரு எச்சரிக்கை தான் அது.
அந்த இந்திய அரசியல்ல எந்த விஷயங்கள் நடந்தாலுமே வந்து மோடிங்கிற அந்த பிம்பத்தை தாண்டி அமித்ஷாங்கிற பிம்பத்துக்கு தான் அனைத்துமே போகுது ரிசல்ட் எல்லாம். அப்போ மோடி சைலண்டா, அமித்ஷா சைலண்டா, அந்த ஒரு வித்தியாசம் இருக்கு.
இல்லை, இது ஆர்எஸ்எஸ்னுடைய பிளான் தான். காலங்காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருக்க காலத்தில் வாஜ்பாய், அத்வானி இவங்க ரெண்டு பேர் தான். இந்த இரட்டை தலைமைங்கிறது ஆர்எஸ்எஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். ஒருத்தர் சாஃப்ட் கார்னர், அவர் ஒரு சாஃப்ட் பொலிட்டிஷியன். இன்னொரு வந்து வாஜ்பாய்னா அமைதி, அவர் ஒரு கவிஞர், படம் வரைவார், இலக்கியம் பேசுவார் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சு.
வாஜ்பாய் தான் அமைதி.
அத்வானி கொஞ்சம் ரகடாக இருப்பார். இதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு பதவி, உயர்ந்த பதவியில் இருக்கப்ப சில வார்த்தைகளை பயன்படுத்த முடியாது, சில வேலைகளை செய்ய முடியாது, பல நாடுகளில் போவாங்க, அங்கே ஒரு சிக்கல் வரும் அவங்களுக்கு. அப்போ அப்படிங்கும்போது அந்த பிரைம் மினிஸ்டர்ஸ் அப்படிங்கிறவங்களை வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இந்துத்துவாவாகவும், ஒரு அடுத்த கட்டத்தில் அவருக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு லீடரை வந்து ஒரு ஹார்டாக இருக்கக்கூடிய பர்சனாகவும் அவங்க வந்து பிளான் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வருவாங்க. அப்படி டெவலப் பண்ணி கொண்டு வந்தவங்க தான் ஒரே மாநிலத்தை சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும்.
அப்ப இந்த துணை ஜனாதிபதி அடுத்து யாருங்கிற தேர்ந்தெடுக்கிறதையும் ஆர்எஸ்எஸ் தானே முன்னிலை இருக்கும்.
எல்லாமே ஒரு சாதாரண கவுன்சிலர் எலெக்ஷன் முதற்கொண்டு அவர்கள் தான் தீர்மானிப்பாங்க.
அப்ப இந்த முடிவு வந்து ஆர்எஸ்எஸ் வந்து மோடிக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்னு வச்சு.
அப்படித்தான் அரசியல் டெல்லியில் வரக்கூடிய தகவல் சொல்கிறாங்க. 2000 செப்டம்பர் மாதத்தோடு உங்களுக்கு முடிய போகுது. அப்போ நீங்களும் செப்டம்பர் மாதத்தில் இங்கே துணை ஜனாதிபதிக்கே அந்த நிலைமை தான், உங்களுக்கும் அதுதான், மோகன் பகவத்துக்கு அதுதான். இப்போ எல்லாரும் ஒரே சமம் தான், எல்லாருக்கும் சட்டம் பொருந்தும். ஆர்எஸ்எஸ்னுடைய சட்டத்திட்டங்கள் பிரகாரம் 25 வயசுக்கு மேலே பதவியில் இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மை. அது முதல் படியாக நாங்கள் அவரை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அடுத்து மோகன் பகவத் வந்து எடுத்துருவோம், நீங்கள் அந்த பதவியை விலகணும் அப்படின்னு அவருக்கு மறைமுகமாக ஒரு அழுத்தத்தை, நிர்பந்தத்தை கொடுத்துருக்குறாங்கிறது தான் வரக்கூடிய தகவல்.
திரு இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.